மிஞ்சியவை மேலேறின. மேலேறியவர்கள் தாங்கள் இனி குலத்தலைவர்கள் அல்ல, வேந்தர்கள் என்று அறிவித்தனர். வம்ப வேந்தர்கள், புதிய வேந்தர்கள், வாழ்க வாழ்க என்ற முழக்கம் மூன்றில் இரு பங்கு நிலப்பகுதியில் ஒலித்தது. வேந்தனுக்கு என்று தனித்த அடையாளங்களை சான்றோர்கள் உருவாக்கினர். மணிமுடி, அரச முரசு, வெண்கொற்றக்குடை, ஆணைச்சக்கரம் இவை வேந்தர்களுக்கு உரியன. வேந்தர்கள் என்றால் அது சேர, சோழ, பாண்டியராகிய மூவர் மட்டுமே. மற்ற எல்லோரும் குறுநில மன்னர்கள் என்று அறிவித்தனர். எந்த ஓர் அறிவிப்பும் ஆட்சிக்கு உட்பட்ட நிலப்பகுதிக்குத்தான் பொருந்தும். மூவேந்தர்களின் நிலப்பகுதிக்கு வெளியே இருந்த ஆட்சியாளர்கள் இந்த அறிவிப்பை காலிலே மிதித்து காரி உமிழ்ந்தனர். குடவர், அதியர், மலையர், வேளிர் என இருபதுக்கும் மேற்பட்ட குலத் தலைவர்கள் வாளேந்தி வஞ்சினம் உரைத்தனர். காவிரி, வைகை, பேரியாறு என ஆற்றங்கரையில் மூவேந்தர்களின் நாடுகள் அமைந்தன. இவர்களின் தலைமையை ஏற்காத சுதந்திர இனக்குழுக்களாக செயல்பட்டவர்கள் பெரும்பாலும் மலை மற்றும் காடு சார்ந்த நிலப்பகுதியை ஆண்டு கொண்டிருந்தனர். அவர்களின் நினைவுகளில் சுரந்து கொண்டே இருந்தது. பாணர்கள் தங்களின் நினைவிலிருந்து மட்டுமல்ல, நினைவு மறந்தும் பாடும் பாடலாக பாரியின் பாடலே இருந்தது. புகார் நகரில் நாளங்காடியில் காவல் புரிந்த ஒரு வீரன் கடை வீதியில் அலைந்து கொண்டிருந்த பாணர் குழு ஒன்றை பார்த்து கேட்டான். பாரி பரம்பை ஆள்கிறானா அல்லது பாணர்களை ஆள்கிறானா? நாளங்காடிக்கு மிக அருகில்தான் பட்டினப்பாக்கம் இருக்கிறது. அதுதான் சோழ நாட்டு வேந்தனும் உயர்குடிகளும் வாழும் பகுதி. காவல் வீரன் கேட்ட கேள்வி விரைவிலேயே பட்டினப்பாக்கத்துக்கு வந்து சேர்ந்தது. சிறிது காலத்திலேயே மூவேந்தர்களின் அரண்மனைகளிலும் அந்த கேள்வி எதிரொலித்தது. இந்த கேள்வி தனக்குள் ஒரு பதிலையும் கொண்டிருந்தது. அந்த பதில் மூவேந்தர்களின் உறக்கத்தை குலைத்தது. மூவேந்தர்கள் எனும் பேரரசர்களையும் மீறி நிலை பெற்றிருந்தது பாரியின் புகழ். அவர்களால் பாரியை ஒன்றும் செய்துவிட முடியவில்லை. காரணம், பாரியின் மாவீரம், பரம்பு நாட்டின் நிலவியல் அமைப்பு, படை வலிமை இவையெல்லாம் தான். ஆனாலும் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்தனர். இந்த நிலையில்தான் கபிலர் அருக நாட்டை ஆளும் சிறுகுடி மன்னன் செம்பனின் மாளிகைக்கு தற்செயலாக வந்து சேர்ந்தார். எல்லாம் பாணர்களுக்கு அள்ளி வழங்கியதால் உனது கரம் சோர்ந்து போய்விட்டதா? இல்லை பெரும்புலவரே, அவர்களுக்கு அள்ளி வழங்கும் நல்வாய்ப்பு எதுவும் இன்று எனக்கு கிடைக்கவில்லை. ஏன்? அவர்கள் பரம்பு மலையில் பாரியை பார்த்துவிட்டு வருபவர்கள் எடுத்துச் செல்ல முடியாத அளவு பொருட்களோடு தான் இங்கு வந்தார்கள். என்னை நன்கு அறிந்த கீழ்குடி பாணர் கூட்டம் அது. பரம்பு நாட்டுக்கு போய் திரும்புபவர்கள் இந்த பக்கம் ஏன் வந்தார்கள்? அருக நாட்டின் தென் திசை எல்லை பச்சை மலைத் தொடரில்தான் முடிகிறது. அந்த பக்கம் இருக்கும் வேட்டுவன் பாறையின் வழியாக பரம்பு மலைக்கு போகும் பாதை ஒன்று உண்டு. ஆனால் அது முறையான பாதை அல்ல. அதில் எப்படி இவர்கள்
என்னோடு விருந்துண்டு ஆடிக்கழித்து விட்டு போனார்கள். நெய்யிலே வறுத்தெடுத்த மான்கறியின் கால் சப்பையை கடித்து இழுத்தபடி கபிலர் கேட்டார். பரம்பு நாட்டுக்குப் போய்த் திரும்புபவர்கள் இந்த பக்கம் ஏன் வந்தார்கள்? அருக நாட்டின் தென்திசை எல்லை பச்சை மலைத் தொடரில்தான் முடிகிறது. அந்த பக்கம் இருக்கும் வேட்டுவன் பாறையின் வழியாக பரம்பு மலைக்குப் போகும் பாதை ஒன்று உண்டு. ஆனால் அது முறையான பாதை அல்ல. அதில் எப்படி இவர்கள் இறங்கி வந்தார்கள் என்று தெரியவில்லை என்று சொல்லியபடி தனக்கான கரித்துண்டை எடுத்துக் கடித்தான். பாதையை முறையற்று வைத்திருப்பது அரச குற்றம் என்றார் கபிலர். மலைப்பாதையை பாதுகாப்பது கடினமல்லவா எனக் கேட்டான் செம்பன். அவன் தேருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தால் பாதையை பாதுகாத்திருப்பான். முல்லைக்கு கனிவு காட்டியவன் பாதையை கைவிடத்தான் வேண்டும். கைவிடப்பட்ட பாதையால் வணிகம்.